ஓம் மகாகணபதியே நமோ நமஹ. நாம் எந்த ஒரு செயலை துவங்குவதற்கு முன்பாக விநாயகரை வேண்டி துவங்குவோம். நம் வாழ்வில் ஏன் தடைகளும் கஷ்டங்களும் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கிறது? ஏன் ஒரு முன்னேற்றம் இல்லை? ஏன் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அடுத்த கட்டத்திற்கு நகர முடியவில்லை என்ற குழப்பம் நம்மில் பலருக்கும் இருக்கும். இந்த நிலையை மாற்றி நம்மையும் வெற்றி பாதையில் பயணம் செய்ய வைப்பார் முழு முதற் கடவுளான கணபதி. பல நாட்களாக ஒரே பாணியில் பயணம் செய்து வந்த பதிவுகளை முதலில் உடைத்து ஒரு புது மாற்றத்தை கொண்டு வர முதல் காரியமாக விநாயகர் பூஜையை துவங்க வேண்டும். வாய்ப்பிருந்தால் கோவிலுக்கு சென்று அரசமர விநாயகருக்கு நீர் ஊற்றி வழிபடலாம். அல்லது 21 நாட்கள் எளிமையான முறையில் உங்கள் வீட்டில் உள்ள கணபதிக்கு அல்லது ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து தீபம் ஏற்றி ஒரு அருகம்புல் வைத்து ஒரு சிறு துண்டு வெல்லம் பிரசாதமாக வைத்து வழிபட ஆரம்பித்தால் போதும், கண்டிப்பாக மாற்றம் நிகழும். விநாயகர் ஸ்லோகங்கள் அல்லது விநாயகர் அகவல் படிக்கலாம். அல்லது ஓம் கங் கணபதியே நமஹ என்று 108 முறை ஜெபிக்கலாம். இறைவன் பூஜையின் விதிமுறைகளை பார்ப்பதில்லை. நமக்கு தெரிந்த எளிமையான முறையில் ஆத்மார்த்தமாக வழிபாட்டை செய்தால் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார். விநாயகருக்கு 32 வடிவங்களும் பெயர்களும் உள்ளது. ஒவ்வொரு உருவத்தில் அருளும் கணபதிக்கு ஒவ்வொரு பலன் உண்டு. இதில் 10வது வடிவமான க்ஷிப்ர கணபதியையும் 4வது வடிவமான வீர கணபதியையும் பற்றி பார்ப்போம். இவர்கள் இடையூறுகளை நீக்கி வெற்றி தருபவர்கள். இடையூறுகளை நீக்கும் க்ஷிப்ர கணபதி. க்ஷிப்ரம் என்ற சொல்லுக்கு விரைவு என்று பொருள். கலியுகத்தில் கணபதியும் சண்டி தேவியும் விரைந்து வந்து அருள்வர் என மந்திர சாஸ்திரம் கூறுகிறது. ஒடித்த தந்தம், கற்பக கொடி, பாசம், அங்குசம், ரத்தின கும்பம் ஆகியவற்றை ஏந்தியவராய் மனம் கவரும் வகையிலான செம்பருத்தி பூ போன்ற சிவந்த நிறமுடையவராய் காட்சியளிப்பவர் க்ஷிப்ர கணபதி. இவர் 4 கரங்களில் வைத்திருக்கும் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொன்றை குறிக்கிறது. ஒடித்த தந்தம் தூய்மையையும் உறுதியையும் துணையாக கொண்டு செயல்களை நிறைவேற்றுவதை காட்டுகிறது. ரத்ன கும்பம் அனைத்து செல்வங்களையும் தருபவர் என்பதை உணர்த்துகிறது. கற்பக மரக்கொடி அடியவர்கள் வேண்டுவதை வேண்டியபடியே அருளும் கருணை உள்ளம் கொண்டவர் என்பதை காட்டுகிறது.
பாசமும் அங்குசமும் உயிரின் ஆணவ மலத்தை அகற்றுவதை குறிப்பது பாசம், புலனடக்கத்தை குறிப்பது அங்குசம். இந்த கணபதியை வழிபட்டால் அனைத்து இடையூறுகளும் நீங்கும், தாமதம் மற்றும் இழுபறி நீங்கி வெற்றி கிட்டும். இவருக்குண்டான தியான ஸ்லோகம்: தந்த கல்ப லதா பாச ரத்னகும்பாங்குசோஜ்வலம் பந்தூக கமனீயாங்கம் தியாயேத் க்ஷிப்ர கணாதிபம். ஸ்லோகத்தின் பொருள்: தனது ஒடித்த தந்தத்தையும் தேவலோக கற்பக மரக்கொடியையும் பாசக்கயிற்றையும் நவரத்ன நிதி கலசத்தையும் அங்குசம் என்னும் ஆயுதத்தையும் மனம் கவரும்படியான பொலிவு உள்ளவரும் செம்பருத்தி பூ போன்ற சிவந்த நிறத்தில் உள்ளவரும் மனம் கவரும் பேரழகு தோற்றம் உடையவருமான க்ஷிப்ர கணபதியை தியானிக்க வேண்டும். வீரகணபதி. சிவந்த திருமேனியில் காணப்படும் வீரகணபதி தன்னுடைய 16 திருக்கரங்களில் அனைத்து முக்கிய தெய்வங்களின் ஆயுதங்களை ஏந்தியிருப்பார். 8 திசைகளையும் அவற்றிற்கு இடையே உள்ள 8 இடைவெளிகளையும் வீரகணபதியின் 16 கைகள் குறிக்கின்றன. அவர் கையில் இருக்கும் ஆயுதங்களை வரிசையாக காணலாம். வேதாளம். வேதாளம் என்னும் போர்ப்படை ஏவல் ஆயுதம். சக்தி ஆயுதம். இச்சை, கிரியை, ஞானம் ஆகிய 3 சக்திகளையும் குறிக்கும் முருகனின் சிறப்பான ஆயுதம் இது. வில், அம்பு போர்க்களத்தின் பிரதான போர்க்கருவிகள். சக்கரம் விஷ்ணுவின் ஆயுதம். கூர்மை, செயல் நேர்த்தி இதன் உட்பொருள். கட்கம் நீண்ட கத்தியும் கைப்பிடியும் கொண்டது ஞான வாள். கட்வாங்கம் கபாலிக சைவ சமயத்தின் அடையாளங்களில் ஒன்று, யோகிகள் பயன்படுத்துவது. முத்கரம் பூண் போட்ட இரும்பு உலக்கை, எதிரிகளை அடிக்க உதவுவது. கதாயுதம் இது பிடிக்கும் தண்டமும் உருண்டையான முனைத்தலை பகுதியும் சேர்ந்த ஆயுதம். நாகம் 1 முதல் 7 தலைகள் வரை இருக்கும், எதிரிகளை மயக்க வல்லது. பாசம் கயிறு, உயிர்களை பிணைத்துள்ள மும்மலங்களையும் போக்குவது. சூலம் சிவபெருமானின் ஆயுதம், படைத்தல், காத்தல், அழித்தலை குறிக்கும். குந்தம் ஈட்டி, கூர்மையான அறிவை குறிப்பது. பரசு கோடரி சிவபெருமானின் ஆயுதம், உயிர்களின் பாசங்களை அறுப்பது. கொடி இறைவனின் பெருமையை காட்டுவது.
இந்த விநாயகரை வழிபட்டால் கிடைக்கும் பலன்கள்: காரிய சித்தி, நினைத்த காரியம் கைகூடுதல், வழக்குகளில் வெற்றி கிட்டுதல், எதிரிகளை வெல்லுதல், நோய் நீக்கம் பெறுதல். தியான ஸ்லோகம். வேதாள சக்தி சரகார்முக சக்ர கட்க கட்வாங்க முத்கர கதாங்குச நாகபாசான் சூலஞ்ச குந்த பரசுத்வஜ முத்வஹந்தம் வீரம் கணேசமருணம் சததம் ஸ்மராமி. ஸ்லோகத்தின் பொருள்: சிவந்த நிற திருமேனியரும் எப்பொழுதும் வேதாளம் என்னும் போர்ப்படை ஏவல் ஆயுதம், சக்தி என்னும் ஆயுதம், அம்பு, வில், சக்கராயுதம், கத்தி, கட்வாங்கம் என்னும் ஆயுதம், இரும்பு உலக்கை, கதை என்னும் ஆயுதம், அங்குசம் என்னும் ஆயுதம், படமெடுத்த நாகம், பாசக்கயிறு ஆகியவை, சூலாயுதம், ஈட்டி என்னும் வேல்கம்பு ஆயுதம், கோடரி, கொடி ஆகிய 16 ஆயுதங்களை தனது 16 கைகளில் தாங்கியிருப்பவரும் வீரகணபதி என்னும் பெயர் உடையவரும் மகாவீரருமான கணேஸ்வரரை மனதில் எண்ணி வணங்குகிறேன்.